بسم الله الرحمن الرحيم.
திருமணம் முடிந்ததும் மனைவியை விட்டு ஓராண்டு வெளிநாட்டில் வேலை செய்கிறார்கள், இவ்வாறு செய்யலாமா என்று கேள்வி கேட்டிருக்கிறார். அதாவது திருமணம் என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு ஒப்பந்தம். அல்லாஹ் அதை கடுமையான ஒப்பந்தம் என்று திருமறை குரானிலே குறிப்பிடுகிறான். திருமணத்துடைய ஒப்பந்தமே என்னவென்றால், என்னுடைய தேவையை நீ நிவர்த்தி செய்ய வேண்டும், உன்னுடைய தேவைகளை நான் நிவர்த்தி செய்ய வேண்டும் என்பது அந்த ஒப்பந்தத்தில் மிக முக்கியமான விஷயம். வணக்கம், வழிபாடு, இபாதத்துகளை காரணம் காட்டி கூட மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்யாமல் புறக்கணிப்பதற்கு மார்க்கம் அனுமதிக்கவில்லை. ஒருவர் நிறைய தொழுகிறார் என்பதற்காக மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்யாமல் இருக்கலாமா? மனைவி பக்கத்திலே போகாமல் இருக்கலாமா? பகலெல்லாம் நோன்பு வைக்கிறார், இவர் எப்படி மனைவியுடைய தேவையை பூர்த்தி செய்வார்? இரவெல்லாம் நின்று வணங்குகிறார். இது மாதிரியான வணக்கத்தை கூறிக்கொண்டு மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்யாமல், அவரிடம் அன்போடு நடக்காமல், இல்லற வாழ்வில் ஈடுபடாமல் ஒதுங்கி இருந்தால் அதையே அல்லாஹ்வுடைய மார்க்கம் தவறு என்று சொல்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் புகாரியில் 5199வது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு மனிதர் இரவெல்லாம் நான் நின்று வணங்குவேன், பகலெல்லாம் என் நோன்பு வைப்பேன் என்ற அடிப்படையில் நடக்கும்போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அந்த நபி தோழரை பார்த்து சொன்னார்கள், இன்னலி ஜஸதிக்க அலைக்க ஹக்கா, உன் உடம்புக்கு செலுத்த வேண்டிய கடமை இருக்கிறது. வ இன்னலி ஐனிக்க அலைக்க ஹக்கா, உன் கண்களுக்கு செலுத்த வேண்டிய கடமைகள் இருக்கிறது. வ இன்னலி ஜௌஜிக்க அலைக்க ஹக்கா, உன் மனைவிக்கு நீ செலுத்த வேண்டிய கடமை இருக்கிறது. அப்ப மனைவியை பார்க்காமல், மனைவியுடன் ஒட்டாமல், உரசாமல் இது போன்று நடக்கக்கூடியவர்களை பார்த்து அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அவர்கள், அவ்வாறு செய்யாதீர்கள், மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமையை நீ செய், வணக்க வழிபாடுகளையும் செய் என்று நபி அவர்கள் சொன்னார்கள். இன்றைக்கு பல சகோதரர்களை நம்ம பார்க்கிறோம், ஒரே பொருளாதாரத்தை மட்டும் குறிக்கோளாக கொண்டு மனைவியை கல்யாணம் முடிச்சு, இந்த கேள்வியே அதுதான், திருமணம் முடிந்ததும் மனைவியை விட்டு சென்று விடுகிறார்கள். ஒரு மாசம் இருப்பாங்க, அதுக்கப்புறம் பார்த்தா 2 3 பல வருடங்கள் மனைவியை விட்டு பிரிஞ்சு இருப்பாங்க. அப்ப இது திருமணம் முடிச்சது எதுக்கு? நம்முடைய கற்பை பேணி பாதுகாப்பதற்காகத்தான். நபி அவர்கள் திருமணத்தை பத்தி என்ன சொன்னாங்க? யா மாஷர ஷபாப், புகாரியிலே 1905வது ஹதீஸ், இளைஞர் கூட்டமே, தஸவ்வஜு மனிஸ்ததா மின்குமுல் பாஅத ஃபல்யதஸவ்வஜ், உங்கள திருமணம் முடிக்க சக்தி உள்ளவர் திருமணம் முடித்துக் கொள்ளட்டும், ஏனென்றால் அதுதான் உங்களுடைய கற்பொழுக்கத்துக்கு பாதுகாப்பானது, உங்களுடைய கண்ணை நீங்கள் தாழ்த்துவதற்கும் அதுதான் ஏற்றமானது என்று நபி அவர்கள் சொன்னார்கள். அது வைக்க இயலாதவர்கள், அந்த திருமணம் முடிக்க சக்தி இல்லாதவர்கள் நோன்பு நோற்றுக் கொள்ளட்டும், அதுவே அவர்களுக்கு கேடயம் என்று நபி அவர்கள் சொன்னார்கள். இளைஞர்களுக்கு நபி அவர்கள் எதை ஆர்வம் ஊட்டுறாங்க? திருமணம் முடிக்க சக்தி இருந்தால் திருமணம் முடித்து விடுங்கள், அதுதான் உங்களுடைய கற்பொழுக்கத்துக்கு நல்லது, உங்களுடைய பார்வைகள் அப்போதுதான் கீழே தாழும் என்று நபி அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அப்ப இந்த மாதிரி திருமணம் முடித்து விட்டு பல வருடங்கள் வெளிநாட்டிலே இருந்தால் நம்முடைய கற்பொழுக்கத்துக்கு அது ஏற்றமானதா என்பதையெல்லாம் நம்ம கவனிக்கணும். மனைவிக்கு நமக்கு உடைய தேவைகளை நிவர்த்தி செய்ய முடியாத நிலை இருக்கிறது, மனைவியுடைய தேவையை நிவர்த்தி செய்ய முடியாத நிலை இருக்கிறது. இதனால என்ன நடக்கிறது என்று பார்த்தால், மனைவியை விட்டு பல வருடங்கள் பிரிந்து இருக்கக்கூடியவர்களால் ஒன்று, இவன் தவறு செய்து விடுகிறான் இங்கே, அல்லது மனைவி அங்கே தவறு செய்யக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. அதனால் நம்ம கவனிக்கணும், யாரும் யாருடைய கடமையும் புறக்கணித்து விடாமல் நாம் மனைவியோடு வாழ்வதற்குத்தான் முயற்சிக்க வேண்டும், குடும்பத்தோடு இருப்பதற்காகத்தான் நாம் முயற்சிக்க வேண்டும். அதே நேரத்தில் குடும்ப சூழ்நிலைகள், நிர்பந்தம், பொருளாதாரத்தை கண்டிப்பாக தேட வேண்டி இருக்குது, தேட வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. இது போன்ற நெருக்கடியான நிலைகளில் வேற வழி இல்லாமல் மனைவியை விட்டு பிரிந்திருப்பார்களே ஆனால் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் குற்றவாளி ஆக மாட்டார்கள். ஆனால் வெறுமனே ஆடம்பர வாழ்க்கைக்காக, சொகுசு வாழ்க்கைக்காக, உலகத்திலே பெருமை அடிப்பதற்காக மனைவிக்கு செய்ய வேண்டிய இந்த கடமை ஒழுங்காக செய்யாமல், தன்னுடைய பாலுணர்வுக்கும் முறையான அடிப்படையிலே வழியை தேடிக்கொள்ளாமல் இது போன்று இருந்தால் அது அல்லாஹ் ரசூலுக்கு முரணான வழிதான். அதுபோன்ற வழியை நாம் தேர்வு செய்யாமல் மனைவியோடு சேர்ந்து வாழ்வதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும்.